அல்லது மதவெறியை, இந்து மதவெறியை ஊட்டுவதற்கு அவர்களுக்கு அடிப்படையாக இருப்பது சாதிதான். ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை தாங்கி பிடிப்பது சாதிதான், சாதியை அழித்தொழித்தால்தான் இந்து மதத்தை அழித்தொழிக்க முடியும் என்கின்ற அந்த கருத்தியலில் உறுதியாக இருந்தார்கள். இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை அகில இந்திய அளவிலே நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் இந்து தேசியத்தை கட்டமைப்பதற்கு அவர்களுக்கு தடையாக இருப்பது தேசிய இனங்களுடைய அடையாள சனாதனத்துக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம். சனாதனம் தான் இந்த ஜாதி அமைப்பு முறையை பாதுகாத்து வருகிறது, வர்ணாசிரமத்தை பாதுகாத்து வருகிறது. இதை நாம் அழித்தொழிக்க வேண்டுமென்றால் நாம் எல்லோரும் இணைந்து, எப்படி சாவர்கருடைய வாரிசுகள் எதிரணியில் நிற்கிறார்கள், நாம் அம்பேத்கருடைய பிள்ளைகள், மார்க்சுடைய பிள்ளைகள், பெரியாருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து நாம் களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. தலித் உரிமைகளுக்கான உச்சி மாநாடு, இந்த மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் நா. பெரியசாமி அவர்களே, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய சிறப்பு தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கே மகேந்திரன் அவர்களே, எனக்கு பின்னால் பேசவிருக்கின்ற தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பி. சுகந்தி அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற மரியாதைக்குரிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம் அவர்களே, தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் பாஸ்கர் அவர்களே, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் தா. செல்லக்கண்ணு அவர்களே, தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் எஸ் கே சிவா அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னால் இந்த மாநாடு குறித்து அடுத்து ஆற்ற வேண்டிய களப்பணிகள் குறித்து விரிவாக பேசி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சாமுவேல்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர் பெருமக்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலை பத்து மணி முதல் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மாநாட்டில் காலை முதல் மாலை வரை நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைகள் தலித்துகளுடைய உரிமைகள் தொடர்பாக, அவர்களுடைய வாழ்வாதாரம் தொடர்பாக, அவர்களுடைய வேலைவாய்ப்பு தொடர்பாக, அவர்களுடைய நில உரிமை தொடர்பான மாநாடாக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய அத்தனை தீர்மானங்களையும் வரவேற்று விடுதலை சிறுத்தைகளில் முதலில் நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள் எப்படி ஊடுருவ அல்லது வந்து வேரூன்ற முயற்சி செய்வது செய்கிறது என்பதை நம்முடைய தோழர் சாமுவேல் ராஜ் அவர்கள் விளக்கப்படுத்தினார்கள். இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள் தன்னுடைய இந்து மத வெறியை ஒட்டி வர்ணாசிரமத்தை, சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்கு அவர்கள் சாதியை, சாதி அமைப்பு முறையை பாதுகாக்க தொடர்ச்சியாக முயற்சி செய்து வருகிறார்கள். இன்றைக்கு வட இந்தியாவில் அவர்களுடைய வெற்றி இந்தியை அல்லது இந்தி வெறியை அல்லது மதவெறியை, இந்து மதவெறியை ஊட்டுவதற்கு அவர்களுக்கு அடிப்படையாக இருப்பது சாதிதான். ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை தாங்கி பிடிப்பது சாதிதான், சாதியை அழித்தொழித்தால்தான் இந்து மதத்தை அழித்தொழிக்க முடியும் என்கின்ற அந்த கருத்தியலில் உறுதியாக இருந்தார்கள். அந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சாதியத்துக்கு எதிராக, சாதி ஒழிப்புக்கு எதிராக தன்னுடைய செயல்பாட்டை முன்னகர்த்துவது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. தொடர்ச்சியாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் தோழர் சாமுவேல் ராஜா அவர்கள், அவரொட்டி இருக்கிற தோழர்கள், அந்த அமைப்பு சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள். சேலத்திலிருந்து சென்னை வரை அந்த நடைபயணத்தை கூட முன்னகர்த்தினார்கள். சேலத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த பேரணியை தொடங்கி வைத்தார்கள். தாம்பரத்திலே அதனுடைய பேரணி, அந்த நடைபயணம் நிறைவு பெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திலே மரியாதைக்குரிய தோழர் சங்கரையா அவர்களும் அந்த பொதுக்கூட்டத்திலே பங்கெடுத்தார்கள். ஏனென்றால் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை அகில இந்திய அளவிலே நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்றத்திலே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். தமிழ்நாட்டிலும் சட்டப்பேரவையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதே கோரிக்கையை முன்வைத்தார்கள். மக்கள் மன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள், இன்றைக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உள்ளிட்ட அத்தனை கட்சிகளும் இயக்கங்களும் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் சாதி ஆணவ படுகொலையை வளர்த்தெடுப்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதை குடிப்பெருமை என்று பேசி சாதி ஆணவ படுகொலைகளை பரப்புவதற்கு அல்லது உயர்த்துவதற்கு வளர் வளர்த்தெடுப்பதற்கு இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்கின்ற பெயரிலே பல அமைப்புகள் இருக்கலாம், அவர்கள் குடிப்பெருமை பேசலாம், அல்லது பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகளுடைய பின்னணியில் அந்த அமைப்புகள் செயல்படலாம். ஆனால் பாரதிய ஜனதா முன்னெடுக்கின்ற இந்து தேசியத்துக்கு எதிராக தேசிய இனங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் தேசிய அமைப்புகளுடைய பொறுப்பு, கடமை. ஆனால் இன்றைக்கு Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் இந்து தேசியத்தை கட்டமைப்பதற்கு அவர்களுக்கு தடையாக இருப்பது தேசிய இனங்களுடைய அடையாளங்கள், உரிமைகள். அதை அழித்தொழிப்பதில் தான் இன்றைக்கு எல்லா மாநிலங்களும் தங்களுடைய இந்து தேசியத்தை கட்டமைத்து வருகிறார்கள். அதை நாம் அழித்தொழிக்க வேண்டும் அல்லது உடைத்தெறிய வேண்டும் என்றால் சாதி அமைப்பு முறைகளை நாம் உடைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் மொழி ரீதியான அந்த உணர்வை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் அவர்கள் இந்து தேசியத்தை, இந்து அடையாளத்தை, இந்துத்துவ அடையாளத்தை அவர்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டே இரண்டு பிரிவாக நாம் பிரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சனாதனத்தை ஆதரிப்பவர்கள், அதாவது சாதி அமைப்பு முறையை, வர்ணாசிரமத்தை ஆதரிப்பவர்கள் யார் என்பதை நாம் பட்டியலிட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு எதிராக போராடக்கூடிய தோழர்கள் நாம் இந்த எதிரான நிலையிலே நாம் நிற்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு நடக்கின்ற யுத்தம், இந்தியா முழுக்க இன்றைக்கு நடத்துகின்ற யுத்தம் என்பது சனாதனத்துக்கு எதிரான யுத்தம் தான். சாவர்கருடைய வாரிசுகள் ஒரு பக்கமும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசுகள் ஒரு பக்கமும், அல்லது கோட்சேவுடைய வாரிசுகள் ஒரு பக்கமும், அல்லது மார்க்சுடைய வாரிசுகள் ஒரு பக்கமும் இன்றைக்கு இந்த யுத்த களத்திலே நிற்கின்றோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கூட நூத்தி முப்பது பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன்? ஜனநாயகத்திற்காக அவர்கள் போராடுகிறார்கள். எப்படி அந்த புகை குண்டு வீசப்பட்டது, எப்படி அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, எப்படி உள்ளே வந்தார்கள், அது குறித்து பாதுகாப்புத்துறை குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் அங்கே ஜனநாயகம் இல்லை. ஆக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். அவர்கள் ஏதேச்சதிகாரத்தை, இந்த சர்வாதிகாரத்தை பாதுகாப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் நாம் வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதற்கு காரணமே இந்த சனாதனத்துக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம். சனாதனம் தான் இந்த ஜாதி அமைப்பு முறையை பாதுகாத்து வருகிறது, வர்ணாசிரமத்தை பாதுகாத்து வருகிறது. இதை நாம் அழித்தொழிக்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் இணைந்து, எப்படி சாவர்கருடைய வாரிசுகள் எதிரணியில் நிற்கிறார்கள், நாம் அம்பேத்கருடைய பிள்ளைகள், மார்க்சுடைய பிள்ளைகள், பெரியாருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து நாம் களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையினுடைய பொறுப்பை உணர்ந்து இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு என்பது இன்றைக்கு மாலை முடிவரு முடிவடைவதல்ல, அடுத்த கட்டமாக நாம் களத்திலே நின்று களமாடுவதற்கு தொடக்கமாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த மாநாட்டை வாழ்த்தி விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.